உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் மா, பலா, சப்போட்டா உள்ளிட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. பின்னர் சுற்றுச்சூழல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் பூங்கா அதிகாரிகள் மற்றும் வனத்துறையினர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் திருமருகல் அருகே பனங்குடியில் நாய்கள் கடித்து குதறியதில் 16 ஆடுகள் உயிரிழந்தன. எனவே நாய்களை பிடிக்க வேண்டும் என்றும் தங்கள் கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்றும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆம்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த சிறிய ரக சரக்குந்து சாலையின் நடுவில் உள்ள தடுப்பில் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் சரக்குந்து ஓட்டுநர் உடல் நசுங்கி உயிரிழந்தார். விருத்தாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் கலைக் கல்லூரியில் பயின்ற 2 மாணவர்களுக்கு கல்லூரி முதல்வர் மாற்றுச் சான்றிதழ் வழங்க மறுப்பதாக கூறி கல்லூரி முன்பு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழனி அருகே பாலாறு அணையிலிருந்து தாடாக்குளம் கால்வாய் இரண்டாம் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. 120 நாட்களுக்கு திறக்கப்படும் இந்த தண்ணீரின் மூலம் 500 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும். அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூர் கிராமத்தில் உள்ள சாமுண்டீஸ்வரி ஆலயத்தில் உள்ள பிரித்திங்ரா தேவிக்கு வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு மிளகாய் சண்டி யாகம் நடைபெற்றது. கும்பகோணம் மற்றும் தாராசுரம் பகுதிகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்களை விற்பனை செய்த 10 கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத் துறையினர் பூட்டு போட்டனர். மேலும் அவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் தண்டம் விதித்து அறிவிக்கை வழங்கினர். வடலூர் அருகே சேத்தியாத்தோப்பு செல்லும் சாலையில் இருசக்கர ஊர்தி மீது மற்றொரு இருசக்கர ஊர்தி மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் ராஜவர்மன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விபத்து நடந்த காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.